ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Is one more heart breaking episode. இன்னைக்கு நம்ம விகா அண்ட் மகாநதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே, because Kaveri once again வந்து அவ்வளோ எமோஷனலாக பிரேக் ஆகியிருக்காங்க. Because Vijay வந்து இன்னுமே காவேரி கிட்ட போயிட்டு ஒரு வார்த்தை கூட பேசல. வெண்ணிலா கூடவே இருக்காங்க. அண்ட் வெண்ணிலா கையை பிடிச்சி அந்த சொடக்கு பிடிச்சி விடுறது அதெல்லாம் வந்து என்னதான் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாக இருந்தாலுமே, ஸ்ட்ராங்கான உமனாக இருந்தாலுமே அதெல்லாம் தாங்கிக்கவே முடியாது ஆஸ் அ ஒய்ஃபாக. ஸோ டீம் வந்து அந்த சீன்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிருக்கலாம் அப்படின்றத என்னுடைய ஃபீல். என்னதான் வந்து பார்த்ததுமே வந்து அந்த கில்ட் வந்து அந்த ஷாக்லாம் ஒரு கத்தி எமோஷனல் ஆகி பர்ஸ்ட் அவுட் ஆனது எல்லாமே ஓகே தான் ஓரளவுக்கு. பட் இந்த அளவுக்கு சில நெருக்கமான சீன்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிருக்கலாம் அப்படின்னு ஃபீல் ஆச்சு. ஈவன் இன்னைக்கு சாரதா அம்மா வந்து காவேரியை பார்த்து அந்த எமோஷனலாக பேசினாங்க இல்லையா, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுற காவேரி, உன் வாழ்க்கையை நீயே எடுத்துக்கிறியா அப்படின்னு சொல்லும்போது, அண்ட் காவேரி வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. அவங்க மனசுல இருக்க எல்லா வலியும் வந்து அப்படியே வச்சுக்கிட்டு நம்ம அம்மா நம்ம லைஃப்பை பற்றி ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, என் புருஷனை பற்றி எனக்கு தெரியாதா, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆறுதலாக பேசுவாங்க. பட் அவங்க அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க, உள்ளுக்குள்ளே அவ்வளோ வலிய வச்சுட்டு எனக்கு ஆறுதல் சொல்றியான்னு சொல்லி. ஸோ அந்த சீன் அவங்க ஊட்டி விடுற சீன்லாம் பார்க்கும்போது ஈவன் கண்ணே கலங்கிடுச்சு. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது காவேரி ஃபேஸை பார்க்கும்போதெல்லாம். அண்ட் அது தொடர்ந்து ராகினியோடைய ஆட்டம் நான் எதிர்பார்த்தது தான். அவங்க வந்து கொஞ்சம் ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேசுவாங்கன்னு என்ன ஆட்டம் ஆடுறாங்க பார்ப்போம் இன்னும் எவ்வளோ நாளைக்கே அப்படின்னு சொல்லி. பட் பாவம் ஆல்ரெடி வந்து உடஞ்சி போயிருக்காங்க. அவங்கள இன்னும் உடையிற மாதிரி அவ்வளோ ஹர்ட்டிங்காக அந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. நம்ம விஜய் கிட்டே எனக்கு காவேரி போயிட்டு பேசலான்னு போகும்போது அப்பயும் ராகினி வந்து குறுக்கில் நிற்கவே அவங்க வந்து ஒன் செகண்ட் ரூமுக்கு போயிடுறாங்க. அடுத்தது தான் தாத்தா அண்ட் விஜய் மோஸ்ட் அவைட்டட் சீன் தான் நான் சொல்லுவேன். ஈவன் அந்த பிடிஎஸ்லாம் ஷேர் ஆச்சு, அவங்க கூட ஏதோ தெரியாமல் வீடியோலாம் எடுக்கிறாங்களோ அப்படின்னு நம்ம நிறைய கற்பனை பண்ணியிருந்தோம் இல்லையா. ஸோ அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட் அழகாக தாத்தா வந்து நோஸ் கட் பண்ணி உனக்கு டீ வேணும்னா நீயே போய் குடி, எடுத்துக்கிட்டு போட்டு எடுத்துட்டு ஊர் ரூமில் போய் குடி அப்படின்னு சொல்லிட்டு அழகாக நோஸ் கட் பண்ணி அனுப்பி விட்டாரு. அண்ட் ஃபைனலி விஜய் அண்ட் தாத்தாவுடைய கான்வர்சேஷன். இன்னைக்கு விஜய் நிறைய விஷயங்கள் தாத்தா கிட்ட பேசினாரு. அதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் கொஞ்சம் ஆறுதலா இருந்துச்சு, இவ்வளோ நாள் வந்து கஷ்டமா இருந்த மனசுக்குன்னு சொல்லணும். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னாலதான் வெண்ணிலாவுக்கு இப்படி ஆச்சு தாத்தா, ஸோ கண்டிப்பா அவளை எப்படியாவது பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும், அதை மட்டும் தான் அவர் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தாரே தவிர்த்து அதை தாண்டி வேற எதுவுமே யோசிக்க கூட இல்லை. ஸோ தப்பான இன்டென்ஷன் எதுவுமே வந்து விஜய்க்குள்ள இல்லை அப்படின்றத இன்னைக்கு டீம் வந்து புரிய வச்சிருக்காங்க. ஸோ அவங்க பண்ண எல்லாமே ஒரு பெரிய தப்புனா அது கண்டிப்பா வந்து அவங்க கிட்ட கொஞ்சம் க்ளோஸா அந்த கையெல்லாம் பிடிச்சி பேசின விஷயங்கள் மட்டும்தான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாம். மற்றபடி இன்னைக்கு விஜய் வந்து அவருக்குள்ள இருந்த அந்த கில்ட்டை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. Because சித்தப்பா வந்து என்னையும் வெண்ணிலாவையும் பிரிக்கணும் அப்படின்ற இன்டென்ஷனோட தான் இவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சு. அதனால மட்டும்தான் வெண்ணிலா வந்து இப்போ இப்படி ஒரு நிலைமையில இருந்தா, எப்படி இருந்த பொண்ணு இப்படி ஆயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைச்சுதான் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. எப்படியாவது பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லும் போதுதான் தாத்தாவுடைய கான்வர்சேஷன் காவேரியை பத்தி கேட்கிறாரு. ஏன் காவேரிக்கு வந்து ஏன் தாத்தா, காவேரி என் மேல இருக்க நம்பிக்கையில தான் என்னை பத்தி எந்த ஒரு தப்பான இதுவுமே அவளுக்கு கிடையாது, அதனாலதான் வெண்ணிலா வந்து வீட்டுக்கு கூட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா வந்து காவேரி மேல ஒரு ஹோப் வச்சிருக்காரு. ஏன்னா அவருக்கு வந்து மனசுல எதுவுமே கிடையாது தப்பா. ஸோ அதனாலதான் காவேரி வந்து ஒரு வாரம் கழிச்சு இப்போ ஸ்ட்ராங்கான முடிவை எடுத்து வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கா. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என் மேல இருக்க நம்பிக்கை மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட விஜய் சொல்றாரு. இருந்தாலுமே ஏன் அந்த ஒரு வாரம் கூட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா மீண்டும் மீண்டும் கேட்கிறாரு.
விஜய் வந்து இன்னும் அந்த காவேரியுடைய பயத்தை பத்தி புரிஞ்சுக்காம இருக்காரு. ஸோ தாத்தா சொல்ல சொல்லதான் ஒருவேளை காவேரிக்கு அதையும் தாண்டி ஏதாச்சும் ஒரு பெரிய பயம் இருந்தா அதை கிளியர் பண்ண வேண்டியது என்னுடைய வேலை அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மெயின் ரீசன் வெண்ணிலாவை இனிமே இங்கேயே வச்சுதான் ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு விஜய் சொல்றாங்க. பட் தாத்தா வந்து இங்க வேண்டாம்ப்பா, ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிடலாம், ஏன்னா காவேரி வந்து அதை நினைச்சு ரொம்ப பயப்படுற மாதிரி இருக்குன்னு சொல்லவே தான் விஜய் சொல்லி தாத்தா கிட்ட கிளாரிஃபை பண்றாரு. காவேரிக்கு என்னை பத்தி தெரியும் தாத்தா, ஸோ நான் வெண்ணிலாவுக்கு நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன், நான் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு வந்ததுக்கு அப்புறம் மற்றதை பற்றி பேசிக்கலாம். ஏன்னா தாத்தா சொல்கிறாங்க நம்ம வந்து வேற எங்கேயாவது வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாமேன்னு சொல்லும் போது விஜய்க்கு வந்து அதுக்கு நம்ம ஹோம்லேயே வச்சிருக்கலாமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா அது நம்ம வெண்ணிலான்ற மாதிரியுமே அவர் சொல்கிறாரு, வேற யாரும் கிடையாது வெண்ணிலா தாத்தா, நீங்களே இப்படி பேசுறீங்களேன்னு தாத்தா வந்து முழுக்க முழுக்க காவேரியை கான்சென்ட்ரேட் பண்ணி சொல்கிறாரு. பட் விஜய்க்கு இன்னுமே அவங்களுடைய ஒய்ஃபை பற்றின பயம் புரியல. Because விஜய்க்கு வந்து கண்டிப்பாக அது புரிஞ்சிருக்கணும், யாருமே வந்து பண்ணாத ஒரு விஷயத்த காவேரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. அதுக்கு அடுத்த நாள் ப்ரிவியூவில் தான் வந்துட்டு காவேரி தூங்கிட்டு இருக்கும்போது நீ என் புக்கிஷ் வந்து உன்னை நான் வந்து யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், உன்னை தாண்டி தான் எனக்கு எல்லாமே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு உருகி உருகி பேசுகிறாங்க. ஸோ நாளைக்கு எபிசோடில் தான் அந்த லெட்டர் எழுதி வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ இனிமேல் வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிட்டும் இங்கேயே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுற ஐடியாவில் தான் விஜய் இருக்காரு. அவர் மனசில் வேறு எந்த ஒரு தப்பான இன்டென்ஷன்ஸுமே கிடையாது. பட் வெண்ணிலாவை எப்படியாவது குணப்படுத்தணும், ஏன்னா அவரால் தான் அவங்க இந்த நிலமையில இருக்காங்க அப்படின்ற ஒரு கில்ட் ஃபீலிங் இருக்குது. இதை எல்லாத்தையுமே காவேரி புரிஞ்சுப்பாங்க அப்படின்னுமே வந்து நம்புறாரு. ஸோ அந்த லெட்டரை ராகினி கிழிக்கிறது மூலமாக ஒரு பெரிய திருப்பு முனை ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு இன்னொரு ப்ரோமோ வரதுக்குமே வாய்ப்புகள் கிடையாது. இன்னும் ப்ரோமோ கண்டென்ட் வந்து முடியல. நாளைக்கு எபிசோடில் தான் அந்த ப்ரோமோ சீன்ஸ் எல்லாமே வந்துட்டு டெலகாஸ்ட் ஆகும் போல. ஸோ மேபி நாளைக்கு வந்து நம்ம ப்ரோமோ எதிர்பார்க்கலாம், நாளைக்கும் ஃப்ரைடே எபிசோட்க்கும் சேர்த்து. ஸோ இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.